அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரோஸ் மில்க் ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. வெறும் மூணே பொருள் இருந்ததுன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளரையே நம்ம இந்த ரெசிபியை செஞ்சிட முடியுங்க. இப்போ இந்த சூப்பரான ரோஸ் மில்க் ஜெல்லி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த ரோஸ் மில்க் ஜெல்லி செய்கிறதுக்கு நான் ஒரு குட்டி பவுலில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேங்க. இந்த தண்ணியில் நம்ம இப்போ அகர் அகர் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இந்த அகர் அகர் பவுடர் ஆன்லைனில் கிடைக்கிது, அப்படி இல்லைன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ஈஸியாக கிடைக்குதுங்க. இதை வாங்கி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நம்ம நினச்ச உடனேயே எந்த வகையான ஜெல்லியும் செய்கிறதுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அகர் அகர் பவுடர் சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் இதை கலந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ரோஸ் மில்க் ஜெல்லி செய்கிறதுக்கு நான் வந்து மூணு கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேங்க. இந்த பாலை நான் ஆல்ரெடி காய்ச்சி எடுத்து வச்சுருக்கிறதுனால ஜஸ்ட்டு வந்து இது நல்லா ஹீட்டானால் மட்டும் போதும். சப்போஸ் நீங்கள் காய்ச்சாத பால் எடுத்தீங்கன்னா இதை நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாயிட்டு இருக்கும் போதே இதில் ஒரு ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் எடுத்திருக்கிற பால் வந்து நல்லா காய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதனால் ஜஸ்ட்டு வந்து நான் இதை ஹீட்டாக மட்டும்தான் நான் விட போகிறேன். இப்போ பால் வந்து ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த அகரகர் பவுடரை நம்ம இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த அகரகர் பவுட்ரு வந்து பாலில் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதனால் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. இப்போ அகரகர் பவுட்ரு வந்து நல்லா மிக்ஸ் ஆயிருச்சு. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். உங்களுக்கு தட்டில் ஊற்ற விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஒரு டிஃபன் பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு குட்டி குட்டி பவுல்லையோ நீங்கள் இதை ஊற்றி ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. ரெண்டு மணி நேரத்தில் ஜெல்லி சூப்பராக செட் ஆயிருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது ஜெல்லி வந்து சூப்பராக செட் ஆயிருச்சு. இதை வந்து ஒரு கத்தி வச்சு நமக்கு விருப்பமான ஷேப்பில் இதை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஓரங்களில் எடுத்து விட்டுக்கோங்க. ஓரங்களில் எடுத்து விட்டதுக்கப்புறம் நம்ம இதை சின்ன சின்ன பீசஸாக நம்ம கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் ரோஸ் மில்க் ஜெல்லி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காமல் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.